நான் திருப்பி பேச மாட்டேன்.
விளையாட்டு விளையாட்டா பாரு, விளையாட்டு விளையாட்டா பாரு.
அவங்க ரேஞ்சுக்கு நான் கீழே இறங்க கூடாதுன்னு பாக்குறேன், புரியுதா?
உன் ரேஞ்ச் என்ன ரேஞ்ச்?
உன் ரேஞ்சுக்குலாம் என்னால கீழே இறங்க முடியாது, புரியுதா?
உன்ன ரேஞ்ச்? நீ என்ன ரேஞ்ச்? ஏய், நீ என்ன ரேஞ்ச்? நீ என்ன ரேஞ்ச்? நீ
எப்படி பாத்தியா?
நல்ல பண்பா வளர்த்துருக்காங்க. சூப்பர் பண்பு, பண்பு, பண்பு.
இவ்வளவு நேரம் பேசாத ஆளு இப்ப மட்டும் வந்துட்டாரு பாத்தியா?
சூப்பரா பண்பா வளர்த்துருக்காங்க உங்களை.
வக்ரம் விக்ரம்
ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். பிக் பாஸ் ரசிகர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி எபிசோடில் பார்த்தீங்கன்னா வழக்கமாக ஒவ்வொரு சீசன்லேயும் வரக்கூடிய ராஜாங்கம் டாஸ்க்கு தான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கானா ராஜாங்கம், இந்த பக்கம் தர்பூஸ் ராஜாங்கம். ஸோ ஸ்டார்டிங்கில் ஒரே கத்தல் தான். இந்த டாஸ்கினுடைய ஸ்டார்டிங்கில் ஒரே கத்தலாக தான் இருந்தது. சரி ஓகே, அதுக்கு முன்னாடி சில விஷயத்தை நம்ம வந்து கண்டிப்பாக அட்ரஸ் பண்ணி ஆகணும். ஏன்னா விஜய் சேதுபதி வாரம் வாரம் வராரு, சம்மந்தமே இல்லாமல் பல விஷயங்களை கேட்குறாரு, சம்மந்தப்பட்ட சில விஷயங்களை கேட்குறாரு. எதுவுமே கேட்கலன்னு சொல்ல முடியாது. ஆனால் நிறைய சம்மந்தம் இல்லாதது தான், தேவையில்லாதது தான் நிறைய வந்து பேசிட்டு போயிடுறாரு. அவர் வர்றதே பார்த்தீங்கன்னா அந்த 1 ஹவரில் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் வராரு. ஸோ அதுலேயுமே வந்து பெருசாக கேள்வி கேட்கறது இல்லை. இந்த தகுதி தராதரத்தை பற்றி திவாகர் பேசுனதை கேட்டார். ஆனால் தகுதி தராதரத்தை எந்த உள்நோக்கத்தோட திவாகர் பேசிகிட்டு இருக்காப்புல உள்ள அப்படின்றத இவருமே வந்து சுட்டி காட்டணும். பிக் பாஸ் ஆவது அந்த தகுதி தராதரத்தை எந்த உள்நோக்கத்தோட திவாகர் பேசுகிறாருன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி பேசுனீங்கன்னா உங்களை வந்து வெளியே அனுப்ப வேண்டியது வரும் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லுங்கள் அப்படின்னு தான் நம்ம வந்து கேட்டுக்கிறோம். இன்றைக்குமே கானா வினோத்கிட்ட அதை பற்றி அவர் பேசுகிறார். கானா வினோத் வந்து திவாகரை வந்து நோண்டின்னு இருக்கார். ஒரு கண்டென்ட்டுக்காக அவர் வந்து அவர் கமெண்ட் பண்ணுறாரு. அது பார்க்கறதுக்கு வெளியில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பார்க்குறதுக்கு ஜாலியாகவும் இருக்குது. சில நேரங்கள் எல்லை முறாரு, அதை வந்து விஜய் சேதுபதியும் கண்டிச்சாருன்றதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கும். ஓகே, ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பிரச்சனை வரும்போது அங்கே எங்கே வந்தது நீ வந்து எனக்கெல்லாம் சரியான ஆள் இல்லை, என் ரேஞ்சுக்கு நீ சரியான ஆள் இல்லை, தகுதி இல்லை. அது வந்து தமிழில் சொன்னார் தகுதி தராதத்தை பற்றி. இப்போ வந்து என் லெவலுக்கு சரியில்லை, என் ரேஞ்சுக்கு நீ ஆளாக மாட்டேன்ற மாதிரி அவர் குறிப்பாக வந்து கானா வினோத்துக்கு சொல்கிறாரு. அதே மாதிரி ரம்யாவுக்கும் சொல்கிறார்.
பேச மாட்டேன்.
விளையாட்டு விளையாட்டா பாரு, விளையாட்டு விளையாட்டா பாரு.
அவங்க ரேஞ்சுக்கு நான் கீழே இறங்க கூடாதுன்னு பாக்குறேன், புரியுதா?
உன் ரேஞ்ச் என்ன ரேஞ்ச்?
உன் ரேஞ்சுக்குலாம் என்னால கீழே இறங்க முடியாது.
உன்ன ரேஞ்ச்? நீ
இதை எப்படி நீங்கள் ஏற்கிறீங்க? சண்டை போடும் போதெல்லாம் தொடர்ந்து அவர் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை குறிப்பாக கானா வினோத் கிட்ட அதிகமாக இருக்குது.
அது கேட்கல.
அவனுக்கு ஈக்குவலா நான் இறங்கி பேசக்கூடாதுன்னு பாக்குறேன்.
உனக்கு இவங்கள நான் பேசக்கூடாதுன்னு பாக்குறேன்.
இல்ல, அவனுக்கு ஈக்குவலா நான் எவ்வளவு கேப்ல பேசி, நீ எல்லாம் ஒரு ஆள் கிடையாது, நீ எல்லாம் ஒரு ஆள்.
நீ எல்லாம் ஒரு ஆளே கிடையாது எனக்கு. நீ எல்லாம் ஒரு ஆளே கிடையாது. போயா.
ஆனால் வந்து இந்த சீசனில் இது அதிகமாகவே வந்து கேட்கப்பட வேண்டியதாக இருக்குது. கமருதீனுமே வந்து விக்கி விக்கல்ஸ் கிட்ட பேசும்போது சண்டை போடும்போது உன்னை அவ்வளோ பண்பாக வளர்த்துக்கிறாங்க அப்படின்ற மாதிரி கிண்டல் பண்ணுறாரு.
சூப்பரா பண்பா வளர்த்துருக்காங்க உங்களை.
வக்ரம் விக்ரம் நல்ல நல்ல பண்பா வளர்த்திருக்காங்க உங்களை.
சூப்பரா வளர்த்துருக்காங்க. பண்பு, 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 சூப்பர் பண்பு,
நல்ல பண்பா வளர்த்திருக்காங்க.
அந்த பார்வதியுமே வந்து ஆமோதிக்கிறாங்க. இவங்க தான் வந்து பெரியார் பேத்தியா, இவங்க தான் வந்து பகுத்தறிவு புளுத்தியா. எப்படி இருக்கு பாருங்க.
பண்பு, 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 சூப்பர் பண்பு.
நல்ல நல்ல பண்பா வளர்த்திருக்காங்க உங்களை. நல்ல பண்பா வளர்த்திருக்காங்க.
ஸோ வந்து இந்த மாதிரியான வார்த்தைகள் ஏற்கனவே வந்து ஒரு சீசனில் இந்த வளர்ப்பை பற்றி பேசும்போது கமலஹாசன் அப்போ ஹோஸ்டாக இருக்கும்போது கமலஹாசன் வந்து அதுக்கு சரியான செருப்படிலாம் கொடுத்துருப்பார்.
நான் உங்ககிட்ட வரல, நான் உங்ககிட்ட பேசலை, நீ என்கிட்ட பேசாதன்னு பார்வதி விக்கி விக்கல்ஸ் விக்ரமா வந்து பார்த்து கேட்குறாங்க. இதே மாதிரி தானே திவ்யா வந்து ஒரு முறை தர்பூசணி திவாகரை வந்து நீங்கள் மைக்கை சரியாக போடுங்க, பிக் பாஸ் சொல்லிகிட்டே இருக்காருன்னு சொல்லும் போது சம்மந்தமே இல்லாமல் பார்வதி உள்ளே என்ட்ரானாங்க. நான் உங்ககிட்ட பேசலைங்க, நான் திவாகர்கிட்ட பேசுகிறேங்க அப்படின்னு சொன்னதுக்கு நான் உங்ககிட்ட தான் பேசுகிறேன்னு புதுசாக சண்டையை வந்து தூண்டி விட்டாங்கல்ல, ட்ரிகர் பண்ணாங்கல்ல. அந்த மாதிரி பார்வதி மட்டும் இப்போ எப்படி வந்து விக்ரம் கிட்ட சொல்லலாம் நான் உங்ககிட்ட பேசலை அப்படின்றத? நீ அவர்கிட்ட பேசலை, அவர் உங்ககிட்ட தான் பேசுகிறார். ஸோ இந்த மாதிரி அடிப்பட்டுமே வந்து அமைதியாக இல்லாமல் பல இடங்களில் காய்ச்சி மூச்சு காய்ச்சி மூச்சுன்னு கத்திக்கின்னு, டாஸ்கில் கத்திக்கின்னு, இதுதான் பார்வதியுடைய டே ஒன்லேருந்து இருக்கக்கூடிய மட்டமான கேரக்டராக இருக்குது. உள்ள கேம் விளையாடக்கூடியவர்கள் ஃபிசிக்கலாக ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்க கொடுக்கக்கூடாது அப்படின்ற விதிமுறைகள் இருக்கு இல்லையா? அதே மாதிரி தான் இன்னொருத்தரை வந்து தரம் தாழ்த்தி ஒரு உள்நோக்கத்தோட வன்மமாக வக்கரமாக இந்த மாதிரியான வார்த்தைகளை விடக்கூடாதுன்றதும் இருக்குது இல்லை. மட்டமான ஒரு கேம் விளையாடும் போது எல்லாரையுமே வந்து ட்ரிகர் பண்ணும் போது கத்தி கத்தி வந்து ஒவ்வொருத்தரையுமே சண்டை வலிக்கும் போது அந்த மாதிரி தொடர்ந்து செய்துட்டு இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான கண்டனத்தை நீங்கள் தெரிவிக்கிறீங்க விஜய் சேதுபதியை நம்ம கேட்குறோம். இப்போ கமருதீன் இந்த மாதிரி பேசியிருக்காரு, ஒரு பண்பாக வளர்க்கலை உங்களைன்ற மாதிரி. இதில் வந்து இதே பார்வதியை பார்த்து வேறு யாராவது கேட்டாங்கன்னா பார்வதி என்ன மாதிரி வந்து ரியாக்ட் பண்ணியிருப்பாங்க, என்ன மாதிரி குதிச்சிருப்பாங்க, என்ன மாதிரி பஜாரித்தனத்தை காட்டியிருப்பாங்க சொல்லுங்கள். ஸோ இங்கே யாரும் வந்து வெளியில் இருக்கக்கூடியவங்களை, அவங்க பெற்றவங்களை, அவங்களுடைய பர்சனல் லைஃப்பை வச்சு உள்ளே பேசக்கூடாது. இந்த வளர்ப்பை பற்றியோ இல்லை வெளியில் இருக்க அம்மா பற்றியோ அப்பா பற்றியோ இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது அப்படின்றது வந்து ரூல்ஸ் புக்கில் இருக்குல்ல. ஒரு சீசனில் அனிதாவுடைய கணவரை பற்றி ஒரு நல்ல விஷயமாக தான் ஹாரி பேசியிருப்பார். ஹாரி அப்படி பேசுனதுக்கு அனிதா எப்படி கோவப்பட்டாங்க. ஸோ அந்த மாதிரி பர்சனலான விஷயங்களை உள்ளே பேசுறதுன்றது கூடாதுன்றது ரூல்ஸ் புக்கில் இருக்கும்போதே நீங்கள் வந்து கண்டிக்கிறதுக்கு ஏன் தவறுறீங்க விஜய் சேதுபதி அவர்களே? குறிப்பாக அந்த திவாகர், கமருதீன், பார்வதி இவங்க மற்றவங்கள ரொம்ப தர மட்டத்துக்கு பேசுகிறாங்க, தூண்டி விடுறாங்க. ஸோ அந்த ராஜாங்க டாஸ்கில் கூட பாருங்கள், விக்ரமை வந்து சும்மா இருக்கிற விக்ரமை நோண்டுவாங்க, அவங்க நோண்டி கிண்டல் பண்ணுவாங்க, இவங்க ஜெயிச்சிருவாங்க அவங்க தோற்றுருவாங்கன்றதால. இந்த மாதிரி ஒருத்தரை வந்து தூண்டி விடுறது, ட்ரிகர் பண்ணி அவங்களுடைய வாயை கலர்றது, அவங்கள பேச விடாமல் கத்தி கத்தி பேசுறது, மட்டமாக பேசுறது, கீர்த்தனமாக பேசுறது, அதுக்கப்புறம் அவங்க ஏதாவது பேசிட்டா அதை வச்சுக்கிட்டு ஸ்கோர் பண்ணுறது, இதுதான் பார்வதியுடைய கேரக்டராகவே இருக்குது. இன்றைக்குமே பார்த்தீங்கன்னா விக்ரம் வக்ரம்லாம் சொல்லிட்டு கமருதீன் பார்வதி கத்திட்டு இருந்தாங்க. சொல்லி கிண்டல் பண்ணிவிட்டு இந்த நக்கிறதை பற்றி ஒரு விஷயம் பேசியிருப்பாங்க, நக்கிறனோ ஏதோ ஒன்று சம்திங் சொல்லியிருப்பாங்க. ஸோ அது ஏற்புடையதா? அது பேசலாமா?
துப்புங்க, நக்குங்கன்றாங்க. இதெல்லாம் நல்ல வார்த்தை இல்ல இந்த இடத்துல.
சரி, இந்த வியானாவும் சுபிக்ஷாவும், குறிப்பாக வியானா கெட்ட வார்த்தை பேசிட்டார் கானா வினோத்து. எப்படி பேசலாம் நேஷ்னல் டெலிவிஷனில்? எனக்கு தெரிஞ்சு வந்து ஒத்தாண்டி இருப்பார் போல். அந்த வார்த்தையை தான் கானா வினோத் வந்து நேற்று கமருதீனை பார்த்து நாக்கு கட்சின்னு சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். அதுக்கே வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்ச அந்த வியானா சுபிக்ஷாவை தூண்டி விட்டு கமருதீனுக்கும் கானா வினோத்துக்கும் ஒரு பெரிய சண்டையை மூட்டி விட்ட இந்த வியானா இன்றைக்கி எல்லாரும் ஒரே ரூமில் தானே இருக்காங்க, வியானா பக்கத்தில் தானே இருக்காங்க. பார்வதி அந்த மாதிரி கெட்ட வார்த்தை பேசும்போது வாயில் வியானாவுக்கு என்ன இருந்தது? இல்லை எப்போவுமே வந்து அவங்க ஏதாவது அசை போட்டுட்ருப்பாங்க, அந்த மாதிரி எதனா இருந்ததா? அதனால் பேச முடியலையா? அப்போ நீ செலக்டிவாக வந்து உனக்கு ஆவாதவங்க ஏதாவது பேசுகிறாங்களா அப்படின்னு பார்த்துட்டு இருந்து அவங்கள டவுன் பண்ணணுன்றதுக்காகத்தான் நீ வந்து ஒரு ஃபேக்காக ஒரு ஆக்டிங்கை போட்டுட்ருக்க வியானா. நீங்கள் பார்வதி கேட்டுக்கலாமே, பார்வதி நீங்கள் என்ன இந்த மாதிரி வந்து அசிங்கமாக இந்த நேஷ்னல் டெலிவிஷனில் அசிங்கமாக பேசுகிறீங்க, குழந்தைங்கள்லாம் பார்க்குதில்ல அப்படின்னு பேசலாமே. நேற்று கானா வினோத் வந்து பேசும்போது கேமரா முன்னாடி நின்றுக்கிட்டு, ஐயோ பிக் பாஸ் கூப்பிட்டு கேளுங்க பிக் பாஸ், இந்த மாதிரிலாம் பேசலாமா, ஐயோ முடியல அப்படின்ற மாதிரி அப்படியே ஆக்ட் பண்ணிங்களே. கமருதீன் கூட உட்காந்துக்கிட்டு இந்த மாதிரியான ஆட்கள் கூடலாம் எப்படி நம்ம இருக்கிறதுக்கு பயமாக இருக்குதுன்ற மாதிரிலாம் சீனா போட்டிங்களே. இன்றைக்கி பார்வதி அசிங்கமாக பேசியிருக்காங்க. கமருதீன் ஒருத்தரை பார்த்து பண்போடு உன்னை வளர்த்தாங்களான்னு தெரியலையான்ற மாதிரி அவங்க பெற்றவங்களை இழிவாக பேசியிருக்காரு. அதெல்லாம் வேணாம், நீங்கள் கேட்க மாட்டீங்களா வேணா? இதுக்கு முன்னாடி தான் வந்து பல பேர் வந்து ஆபாசமாக பேசியிருக்காங்க, டபுள் மீனிங்கில் பேசியிருக்காங்க, கெட்ட வார்த்தைகளை பேசியிருக்காங்க. அப்போல்லாம் நீங்கள்லாம் வந்து கூட தான் இருந்தீங்க, எல்லாமே பார்த்துட்டு இருந்தீங்க. விஜய் சேதுபதி வந்து இந்த மாதிரிலாம் பேசாதீங்கன்னு சொன்னதுக்கப்புறம் உங்களுக்கு இப்போ வந்து ஒரு ஞானோதயம் வந்து கானா வினோத் சொன்னதா அப்படின்ற ஒரு வார்த்தை உங்களுக்கு பெருசாக தெரிஞ்சது. ஓகே தான், அது ஒன்றும் தப்பில்லை நீங்கள் கேட்கறத பற்றி. அது கூட நீங்கள் கேட்கல, சுபிக்ஷாவை தூண்டி விட்டு சுபிக்ஷாவை கேட்க வச்சிங்க. ஓகே, இப்போ உங்கள் கண்ணெதிர்க்கே வந்து ஒரு ரூமுக்குள்ளே நடக்கிற ஒரு விஷயம் பெரிய சண்டையாக வெடிக்குது. ஏன் அமைதியாக இருக்கீங்க வியானா? ஸோ இதுதான் தனிப்பட்ட வன்மத்தை தீர்த்துக்கிறதுக்காக நம்ம வந்து கெட்ட வார்த்தை பேசுறதுன்றதோ இல்லை அங்கே ஆபாசமாக நடந்துக்கிறதுன்றதோ யார் பண்ணுறாங்கன்றதை பார்க்குறாங்க. அவங்களுக்கு ஆகாதவங்களாக இருந்தால் அதை எக்ஸ்போஸ் பண்ணுறது. இப்போ பார்வதி கிட்டலாம் அவங்க பேசிட முடியுமா? கமருதீன் கிட்டலாம் போய் பேசிட முடியுமா? வேணாவால் பேசி தான் பார்க்கட்டுமே, பேச முடியுமா? முதல்ல ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு தான் வியானா, முடியாது. ஸோ அதே மாதிரி தான் நம்ம விஜய் சேதுபதிக்கும் சொல்கிறோம், திவாகரை நீங்கள் கண்டிச்சிங்க ஓகே, ஆனால் எந்த உள்நோக்கத்தை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு ஒரு வக்ரத்தை வச்சுக்கிட்டு ஒரு வன்மத்தை வச்சுக்கிட்டு தொடர்ந்து கானா வினோத்தை பேசும்போதெல்லாம் தகுதி பற்றி, தராதரம் பற்றி, ரேஞ்சு பற்றி, லெவல் பற்றி நீ எல்லாம் ஒரு ஆளே இல்லைன்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கக்கூடிய திவாகருக்கு நிச்சயமாகவே சொல்கிறேன், ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்புனாலும் தப்பில்லை. உள்ளுக்குள்ளே உனக்கு என்ன அந்தளவு வந்து ஒரு ஆதிக்க மனப்பான்மை, அதுதான் இன்னைக்கு கானா வினோத் கேட்டாப்புல. அப்படின்னா உன் ரேஞ்சு சொல்கிறான், உன் ரேஞ்சு என்னடா அப்படின்னா ரேஞ்சு உனக்கு அப்படின்னு கேட்டாப்புல.
ரேஞ்சுக்கு நான் கீழே உன் ரேஞ்சுக்கு என்னால கீழே அப்படி சொல்லாதீங்க, அப்படி சொல்லிக்காதீங்க.
விளையாட்டு விளையாட்டா பாரு. உன் ரேஞ்ச் என்ன ஏய், நீ என்ன ரஜினி?
ஒரு நேஷ்னல் டெலிவிஷனில் தொடர்ந்து வந்து இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கக்கூடிய, தற்குறித்தனமாக பேசிகிட்டு இருக்கக்கூடிய திவாகரை வந்து நீங்கள் வந்து என்கரேஜ் பண்ணுறீங்க, உங்களுக்கு டிஆர்பி வருதுன்றதுக்காகவா? ஒரு கோமாளியை கூட்டின்னு வந்து உள்ளே விட்டீங்க, இப்போ அவனுக்கு மணிமகுடமும் சூட்டிட்டீங்க. வேறு வழியே இல்லை, பிக் பாஸை பார்த்துட்ருக்கோம் நாங்கள். எங்கள் தலையெழுத்து எந்த கேவலத்துக்கு எடுத்துகிட்டு வந்து நிறுத்திட்டீங்க விஜய் டிவி, பிக் பாஸ், எண்டோமல் இந்த டீமெல்லாம் நம்ம பார்த்து கேட்குறோம். எப்படி பண்ணிட்டீங்க பாருங்கள். இதை தொகுத்து வழங்குறது வேறு பார்த்தீங்கன்னா ஒரு முற்போக்குவாதி, பகுத்தறிவாதி, திறமைகளை அங்கீகரிக்கக்கூடிய விஜய் சேதுபதி. பாவம் சம்பளத்துக்கு வேலை செய்கிறார் அவர். ஸோ இதை வந்து கண்டிப்பாகவே அட்ரஸ் பண்ணோம். பார்வதி அண்ட் திவாகர் அண்ட் வந்து கம்ருதீன், இந்த 3 பேரை நீங்கள் நடந்துக்கின விஷயத்தை கேட்கணும். ஏன்னா சண்டை போட்டுங்க, நீங்கள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசி சண்டை போடுறீங்க, கத்திக்கிறீங்க, அதெல்லாம் ஓகே. நடுவில் மட்டமாக ஒருத்தரை தாழ்த்தி பேசுகிற வார்த்தைகளை வந்து ஏன் பயன்படுத்துகிறீங்க? கெட்ட வார்த்தைகளை ஏன் பயன்படுத்துகிறீங்க? கானா வினோத்தையுமே கேளுங்க, தப்பு இல்லைன்ற. நம்ம யாரும் வந்து இங்கே இவங்களை கேட்காதீங்க அவங்கள கேட்காதீங்கன்னு சொல்ல, ஏற்கனவே நிறைய பேரை கேட்க தவறிட்டீங்க விஜய் சேதுபதி அவர்களே. கலையை கேட்டீங்கல்ல, கெட்ட வார்த்தை அவ்வளோ பேசுகிறீங்க, பீப்பே போட முடியல, நீங்கள் பேசுகிறதுக்கு வந்து சைலண்ட் பண்ண முடியல, அப்படி பேசுகிறீங்க தொடர்ந்துன்னு சொன்னீங்கல்ல. துஷார் அரோரோ நடந்துங்கிற கேவலமான ஒரு தனம், அதை கேட்டிங்களா? இந்த டைனிங் ஹாலில் உட்காந்துக்கிட்டு பார்வதியும் கமருதீனும் இந்த சாப்பாடு விஷயம் உடலுறவு சம்மந்தப்படுத்தி பேசினாங்களே, அதை கேட்டு கண்டிச்சிங்களா? ஸோ இந்த மாதிரியான பல விஷயங்களை செய்தவர்களை நீங்கள் வந்து விட்டுட்டீங்க. உங்களுக்கு டிஆர்பி வரணுன்றதுக்காக யாரை கண்டிக்கணும் யாரை கண்டிக்கக்கூடாதுன்றதில் பாகுபாடு காட்டுறீங்க. அதனுடைய விளைவு இன்றைக்கி திவாகர் மீண்டுமே வந்து அந்த மாதிரியான வார்த்தைகளை விடுறான். கமருதீன் மீண்டுமே வந்து இந்த வளர்ப்பை பற்றி பேசுது. ஏற்கனவே வந்து சுபிக்ஷாவை பற்றி பின்னாடி பார்வதியும் கமருதீனும் பேசியிருப்பாங்க, சுபிக்ஷாவினுடைய சமுதாயத்தை பற்றி. இதை யார் பண்ணாலுமே யார் பேசினாலுமே நீங்கள் அட்ரஸ் பண்ணுங்க அப்படின்னு தான் நம்ம கேட்குறோம், வேறு எதுவும் இல்லை. ஸோ இன்றைக்கி எபிசோடில் காமெடின்ற பேரில் சில விஷயங்கள் வந்து பண்ணாங்க, அது சில இடங்களில் ஒர்க் அவுட் ஆச்சு. ஸோ டாஸ்க் வந்து சுமாராக தான் போச்சு. நாளைக்கு என்ன நடக்குதுன்றதும் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், மீண்டும் சந்திப்போம்.
அவன் கொட்டுறான் ரேஞ்ச், நான் அதை கேட்கல.
புரியுதா? அவனுக்கு ஈக்குவலா நான் இறங்கி பேசக்கூடாதுன்னு பாக்குறேன்.
உனக்கு ஈக்குவலா நான் பேசக்கூடாதுன்னு பாக்குறேன்.
இல்ல, அவனுக்கே
விளையாட்டு விளையாட்டா பாரு, இவன் விளையாட்டு விளையாட்டா பாரு, விளையாட்டு விளையாட்டா பாரு.
நான் திருப்பி பேச மாட்டேன். அவங்க ரேஞ்சுக்கு நான் கீழே இறங்கக்கூடாதுன்னு பாக்குறேன்.
ஊரு.
நல்ல நல்ல பண்பா வளர்த்திருக்காங்க உங்களை.
சூப்பர் பண்பு.